மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஏழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவிதியை திதி இன்று காலை பதினொன்று மணி ஐந்து நிமிஷம் வரையும் இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் எட்டு காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு வினாடி வரை நீடிக்கும். ரோகிணி நட்சத்திரம் இன்று இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் எட்டு இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். பரிக யோகம் இன்று இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி நவம்பர் எட்டு மாலை ஆறு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை. யமகண்ட காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை எட்டு மணி இரண்டு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம் வரை மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை. வர்ஜிய காலம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி நான்கு நிமிடத்திலிருந்து ஐந்து மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. அமிர்த காலம் இரவு பத்து மணி இருபது நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சந்திரோதயம் மாலை ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் நவம்பர் எட்டு காலை ஒன்பது மணி முப்பத்து எட்டு நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு ரிஷப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனையும் தொடங்குவோம். ஏழு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய சூழலில் வீட்டில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் உங்கள் மனநிலையை சற்றே பாதிக்கக்கூடும். எனவே இப்பொழுது முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் தாமதிப்பது அறிவுடைமையாகும். நாளை அல்லது விரைவில் ஒரு நம்பகமான நபருடன் பேசி கருத்து கேட்பது உங்களுக்கு தெளிவையும் தைரியத்தையும் அளிக்கும். நண்பர்களுடன் சில நிமிடங்கள் மகிழ்ச்சியாக செலவிடுவது உங்கள் மனதை இலகுவாக்கும். ஏனென்றால் அந்த மகிழ்ச்சி தருணங்கள் தான் உங்களின் உள்ளார்ந்த ஆற்றலை மீண்டும் எழுப்பும். உண்மையான பாசத்துடன் இருக்கும் ஒருவர் இன்று உங்களுக்கு ஊக்கத்தையும் சரியான திசையையும் காட்டுவார்.
நினைவில் கொள்ளுங்கள், எதிர்மறை சிந்தனை வெளியில் வரும் எதிரியை விட உங்கள் மன அமைதிக்கு மிகப்பெரிய ஆபத்தாகவும் இகோஸ்தா. எனவே உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றி குடும்பத்தோடு பகிரும் ஒவ்வொரு தருணத்தையும் மதியுங்கள். முடிக்கப்படாமல் இருந்த பணிகளுக்கு இன்று புதிய தொடக்கம் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் சிக்கல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தீரும். கடின உழைப்பும் மனக்குவிப்பும் இன்று உங்கள் மிகப்பெரிய ஆயுதங்கள். அவை உங்களை வெற்றிகின்ற உச்சிக்கு கொண்டு சேர்க்கும். தேவைப்பட்டால் நம்பிக்கையுடன் ஒருவரின் ஆலோசனையை பெற்று உங்கள் முடிவுகளை மேலும் வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் இன்று உங்கள் ஆற்றலும் உற்சாகமும் உச்சத்தில் திகழ்கின்றன. இன்று உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் பணிகளில் முழுமையான மனக்குவிப்புடன் ஈடுபட முடியும். நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த பணம் தொடர்பான வழக்குகள் இருந்தால் இன்று அதில் உங்களுக்கு சாதகமான முடிவு வர வாய்ப்புகள் அதிகம். பொருளாதார ரீதியாகவும் இன்று நல்ல முன்னேற்றம் காணப்படலாம். வீட்டில் சில நிமிடங்களுக்கு பதட்டமான நிலை உருவாகலாம். ஆனால் ஒரு சிறிய பயணம் அல்லது உங்கள் துணையுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவது அந்த மன அழுத்தத்தை சரி செய்யும். உள்ளடக்க உருவாக்குநர்கள், யூடியூபர்கள் அல்லது படைப்பு திறனுடன் செயல்படும் அனைவருக்கும் இன்று மிகுந்த உத்வேகம் தரும் நாள். It's your time to shine. உழைப்பின் பலனை அனுபவிக்க சிறந்த வாய்ப்பு இது. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் இருக்கலாம். மற்றவர்கள் தங்கள் பணிகளிலிருந்து ஓய்வு பெற்று குடும்பத்துடன் இனிய தருணங்களை பகிர்வார்கள். உறவினருடன் நீண்ட நாள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு இன்று உரையாடலின் மூலம் சமரசமாக முடிவடையலாம். சொத்து பங்கீடு அல்லது பரிவர்த்தனை பற்றிய வழக்குகள் இருந்தால் அவற்றை பேச்சுவார்த்தை வழியாக தீர்க்க இதுவே உகந்த நேரம். இளைஞர்கள் தங்கள் தொழில் முனைவு திசையை தீர்மானிக்க ஆர்வத்துடனும் தீவிரத்துடனும் இருப்பார்கள். முதலீடு அல்லது சொத்து தொடர்பான சில குழப்பங்கள் தோன்றினாலும் இறுதியில் அவை உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையும். இன்று பிறரிடமிருந்து கிடைக்கும் உதவிக்கு நன்றியை வெளிப்படுத்துங்கள். ஆனால் நீண்டகால வெற்றிக்கான உண்மையான அடிப்படை உங்கள் சொந்த முயற்சியும் தன்னம்பிக்கையும் என்பதை மறக்காதீர்கள். வெளிநாட்டில் வேலை அல்லது தொழில் வாய்ப்பு கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. அதை மிகுந்த கவனத்துடன் அணுகினால் உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை திறக்கப்படும். அதே நேரத்தில் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனமாகும். வணிகத்துறையினர் இன்று நல்ல வருமானம் பெறலாம். ஆனால் ஒவ்வொரு முடிவிலும் ஆழ்ந்த சிந்தனை அவசியம். குடும்பத்தோடு ஒற்றுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். சிறிய தோல் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை அலட்சியப்படுத்த வேண்டாம். சிகிச்சை எடுத்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். இன்று செய்யும் முயற்சிகள் எதிர்காலத்தில் பயனளிக்கும். மேலும் புதியவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதிலும் நல்ல ஒத்துழைப்பு காணப்படும். சொத்துகளில் முதலீடு செய்வது நல்ல பலனை அளிக்கும் வாய்ப்பும் உள்ளது.
நம்பகமான ஒருவருடன் உங்கள் மனக்கசப்பை பகிர்வது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். வேலை அல்லது தேர்வுக்காக பாடுபடுமோர் இன்னும் சிறிது காலம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் வெற்றி தாமதமாக வந்தாலும் அது நிச்சயமாக உங்கள் கதவை தட்டும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மரியாதையையோ நெறிகளையோ விட்டுவிடாதீர்கள். இன்று எடுத்த ஒவ்வொரு தீர்மானமும் நாளை அடித்தளமாக மாறும். இன்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் சீராக ஆராய்ந்து செயல்படுங்கள். அவசரத்தில் எடுத்த தீர்மானங்கள் பின்னர் மன அழுத்தத்துக்கு காரணமாகலாம். உங்கள் எண்ணங்களை நேர்மறையாக வைத்திருங்கள். ஏனெனில் அதுவே அதுவே உங்களின் உண்மையான வலிமையும் வெற்றிக்கான அடிப்படையும் ஆகும். காதல் வாழ்க்கையில் சவாலான தருணங்களிலும் வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையையும் தரும். ஒரு உறவினர் திடீரென வருவதால் வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பி உறவுகளில் புதிய உற்சாகம் தோன்றும். உங்கள் உறவு வெறும் இந்த வாழ்க்கையில்தான் அல்ல, பல பிறவிகளுக்கும் நீளும் புனிதமான பந்தம் போன்றது. இந்த அன்பில் நீங்கள் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்கள் துணைக்காக மனதார நினைவில் நிற்கும் ஒரு பரிசு அளிப்பது உங்களுக்கிடையிலான நெருக்கத்தையும் நம்பிக்கையையும் மேலும் வலுப்படுத்தும். பணவியல் விஷயங்களில் சற்று கவனம் தேவை. ஒவ்வொரு செலவும் முதலீடும் சரியாக மதிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். மொத்தத்தில் நாள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உண்மையான நட்பை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இன்று ஒரு சிறப்பு நபரை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். அது ஆன்லைன் உரையாடலாக இருந்தாலும் கூட புதியவர்களுடன் பேசுவதில் தயக்கமின்றி இருங்கள். அதிர்ஷ்டம் இன்று உங்கள் பக்கம் உள்ளது. திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பார்கள். இயல்பாக நீங்கள் சிந்தனையாளராக இருப்பினும் இப்பொழுது உறவுகளை சிறிது இலகுவாகவும் திறந்த மனதுடனும் அனுபவிக்க வேண்டிய நேரம் இது. இன்று எல்லாவற்றிலும் ஆழ்ந்து ஆராயும் பழக்கத்தை ஓரமிட்டு மனதை இலகுவாக வைத்து தற்போதைய தருணத்தை முழுமையாக அனுபவிக்க முயற்சியுங்கள். வாழ்க்கையின் பொறுப்புகள், எதிர்பார்ப்புகள், அழுத்தங்கள் ஆகியவை உங்கள் உறவுகளின் வெப்பத்தையும் இனிமையையும் மங்க விடாதீர்கள். தொழில் ரீதியாக நாள் நில நிலையானதாக இருக்கும். வேலைகள் நிதானமாக முன்னேறி சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் ஒருவருக்காக ஒரு பரிசு வாங்க நினைக்கலாம். அது அவர்களுக்கு மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் தரும். பணியிடத்தில் உங்கள் திறமையும் அர்ப்பணிப்பும் மேலதிக பாராட்டை பெறும். வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று வாங்கும் மற்றும் விற்கும் செயல்பாடுகளில் நல்ல ஆதாய வாய்ப்புகள் காணப்படும். ஆகவே எந்த நல்ல வாய்ப்பையும் இழக்காதீர்கள். நெருங்கியவர்கள் உங்கள் பக்கம் நிற்கும் நாள் இது. அவர்களின் பாசம், ஆதரவு, புரிதல் அனைத்தும் உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். ஆனால் நிதி முடிவுகளில் சற்று கவனம் தேவை. ஏனெனில் சில திட்டங்கள் எதிர்பார்த்தபடி விளைவு அளிக்காமல் போகலாம். மொத்தத்தில் இன்று வாழ்க்கையின் அழகு அதன் சிறு விபரங்களில் அல்ல, அதை மனமாற அனுபவிப்பதில் இருக்கிறது என்பதை நீங்கள் உணரப்போகிறீர்கள்.
இன்று உங்கள் தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையும் சில முக்கியமான மாற்றங்களை சந்திக்கக்கூடும். அதனால் ஒவ்வொரு சூழ்நிலையையும் அமைதியாக அணுகுவது மிக அவசியம். சட்டம் அல்லது கருத்து விதிமுறைகளுடன் தொடர்புடைய சிக்கல்கள் உங்கள் பணிநிலையை பாதிக்கக்கூடும். எனவே முதலில் உங்களின் புனிய நம்பிக்கையையும் மன அமைதியையும் காப்பாற்றுங்கள். வணிக ரீதியாக இந்த நேரம் சற்றே சவாலானதாக இருக்கலாம். அதனால் ஆபத்தான முதலீடுகள் அல்லது திடீர் முடிவுகளை தவிர்ப்பது சிறந்தது. சில போட்டியாளர்கள் உங்களுக்கு இடையூறுகளை உருவாக்க முயலலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனம், அமைதி மற்றும் நுண்ணறிவு நிலையை உங்கள் பக்கம் திருப்பும். வேலை செய்பவர்கள் இன்று கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். எனவே நேரத்தை நன்றாக நிர்வகிக்கவும். வீட்டிலும் ஒரு முக்கிய பொறுப்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். மன அழுத்தத்தை குறைக்க அல்லது புதிய ஆற்றலை பெற சிறிய பயணம் அல்லது இயற்கையுடன் இணைந்த ஓர் இடத்திற்கு செல்வது உங்களுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும். வருமானத்தை அதிகரிக்க புதுமையான வழிகளை ஆராய இதுவே உகந்த நேரம். குறிப்பாக வெளிநாட்டு வர்த்தகத் துறையில் உள்ளவர்கள் ஒரு பெரிய வாய்ப்பை பெறலாம். இளைஞர்களுக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் தோன்றும் சாத்தியம் அதிகம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். விழுதல், காயம் அல்லது சிறிய விபத்துகளை தவிர்க்க எச்சரிக்கையாக இருங்கள். உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படும் ஒரு பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவில் கட்டுப்பாடு அவசியம். அதிக காரம் அல்லது எண்ணெய் பொருட்களை தவிர்க்குங்கள். இல்லையெனில் வயிற்று பிரச்சினைகள் தோன்றலாம். மன அழுத்தத்தை குறைக்க ஆழ்ந்த மூச்சு பயிற்சிகள் இன்று உங்களுக்கு மன அமைதியும் புத்துணர்ச்சியும் அளிக்கும். இன்று வெள்ளிக்கிழமை. இதன் அதிபதி சுக்கிரன் கிரகமாகும். இந்த நாள் அழகு, அன்பு, செல்வம் மற்றும் பொருள் இன்பங்களின் சின்னமாக கருதப்படுகின்றது. சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மை, நடைமுறை மற்றும் நிதி சமநிலையின் சின்னமாகும். ஸோ இன்றைய யோகம் பரிகம் இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிட வரையிலும், அதன் பிறகு சிவயோகம் தொடங்கும். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் தொடக்கத்தில் சிறிது மனக்குழப்பம் இருக்கலாம். ஆனால் மாலைக்கு பிறகு ஆற்றலும் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, நிதி திட்டங்களை திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் நிதி அறிவை வலுப்படுத்தும். பழைய முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் அல்லது செலவுகளை மதிப்பாய்வு செய்ய இது ஒரு பொருத்தமான நாள். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை நிதி தொடர்பான திட்டமிடலுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள். சுக்கிரன் கிரகம் குடும்ப நல்லிணக்கத்திற்கும் அன்புக்கும் காரணியாகும். இன்று உங்கள் குடும்பத்தினருடனோ அல்லது துணைவருடனோ நேரம் செலவிடுவதால் மன அமைதியும் நேர்மறையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் முடிவுகளில் உணர்ச்சி நிலைத்தன்மையை பராமரிக்கும். மூன்றாவது, கலை, அழகு அல்லது படைப்பு பணிகளில் ஈடுபடுங்கள். வெள்ளிக்கிழமை படைப்பாற்றலுக்கான நாள். இன்று ஏதேனும் படைப்பு பணி, இசை, அலங்காரம் அல்லது தொழில்முறை விளக்கக்காட்சி தொற்படி தொடர்பான பணிகளை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும்.
இது உங்கள் வேலையில் கவர்ச்சியையும் வெற்றியையும் அதிகரிக்கும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். இன்று திருதியை திதியின் தாக்கத்தால் மதம் மற்றும் புண்ணிய செயல்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. தேவைப்படுபவர்களுக்கு உடை, உணவு அல்லது பணம் தானம் செய்வது சுப பலன்களை தரும். இது சுக்கிர கிரகத்தை மகிழ்விக்கிறது மற்றும் வாழ்க்கையில் நிதி சமநிலையை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது ஒப்பந்தத்தையோ செய்ய வேண்டாம். காலை பத்து நாற்பத்தி ஏழு முதல் மதியம் ஒன்று பன்னிரண்டு பத்து வரை. இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏதேனும் நிதி அல்லது வணிக முடிவு எடுக்கப்பட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்குவதை தவிர்க்கவும். இரண்டாவது, வீண் செலவு அல்லது ஆடம்பரத்தில் ஈடுபட வேண்டாம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் கவர்ச்சிகரமான பொருட்கள் மற்றும் இன்பங்களை நோக்கி ஈர்க்கிறது. ஆனால் இன்றைய பரிக யோகம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், வீண் செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். இன்றைய யோகத்தில் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கலாம். யாராவது திடீரென்று கடன் கேட்டால் சரிபார்க்காமல் அல்லது எழுத்துப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் பணம் கொடுக்க வேண்டாம். இல்லையெனில் அதை திரும்பப் பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். நான்காவது, வாக்குவாதம் அல்லது விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மையின் சின்னம். ஆனால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உத்தேஜிதமாகிவிட்டால் முடிவுகள் எதிர்மறையாக இருக்கலாம். எனவே பணியிடத்திலோ அல்லது வீட்டிலோ வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அல்லது கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். இது சுக்கிர கிரகத்தின் மென்மையான ஆற்றலை பாதிக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக நிலைத்தன்மையையும் சிந்தித்து முடிவெடுப்பதையும் குறிக்கிறது. ரிஷப ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செல்வம் மற்றும் பொருள் இன்பங்கள் தொடர்பான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். ஆனால் துவிதியை திதியிலிருந்து திருதியை திதிக்கு மாறும் காரணத்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இது ஆடம்பரம், செல்வம் மற்றும் அழகின் காரணியாகும். எனவே இன்று முதலீட்டை விட நிதி சமநிலை மற்றும் எதிர்கால திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துவது புத்து பொருத்தமானதாக இருக்கும். இந்த முதலின் முதலீடு மற்றும் வணிகம். இன்று நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய சாதகமான நேரம், குறிப்பாக நிலையான லாபம் கிடைக்கும் துறைகளில். இருப்பினும் பரிக யோகம் இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை செயலில் இருக்கும். எனவே நாளின் முதல் பாதியில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது நிதி ஒப்பந்தங்களை செய்வதை தவிர்க்கவும். இரவில் சிவயோகம் தொடங்கும் போது ஒரு சிறிய திட்டத்தை உருவாக்குவது மங்களகரமானதாக இருக்கும். அது கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன்.
வணிக கரணம் அதிபரதம் மத்தியம் வரை செயலில் வணிக விஷயங்களில் சாமானிய வெற்றியை கொடுக்கும். மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் பிந்தைய நேரம் பொருத்தமானது. ஏனெனில் அதற்கு முன் ராகு காலம் காரணமாக குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்படலாம். மூன்றாவது தொழில்முறை உறவுகள், ரோஷியு மற்றும் வருமான ஆதாரங்கள். இன்று உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் மீண்டும் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாள். ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலைத்தன்மையை அளிக்கிறது. இது உங்கள் வார்த்தைகளில் தாக்கத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் திடீரென வரலாம். ஆனால் எந்த ஒரு பிரஸ்தாபத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு சிந்தித்துப் பாருங்கள். ஏனெனில் இன்றைய பரீக யோகம் மன நேவ்ஸ்தோய்ச்சிவஸ்டியை கொண்டு வரலாம். செலவு மற்றும் ஆடம்பரம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் செலவுகளை அதிகரிக்கிறது, குறிப்பாக ஒருவர் உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு ஷாப்பிங் செய்யும் போது. எனவே ஆடம்பர பொருட்கள் அல்லது கவர்ச்சிகரமான பொருட்கள் மீதான செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஏதாவது வாங்க வேண்டுமானால் மாலை ஆறு மணிக்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வணிகக்கரணம் முடிந்து விஷ்டிகரணம் தொடங்கும். இது முடிவுகளை மேலும் நடைமுறைக்குரியதாக மாற்றும். ஐந்தாவது அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். இன்றைய அதிர்ஷ்டம் நிலையானது. அதிக சுபமும் இல்லை, அதிக அசுபமும் இல்லை. நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் போனஸ், கமிஷன் அல்லது ஈவுத்தொகையை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நேர்மறையான அறிகுறிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பணம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். இரவில் தொடங்கும் சிவயோகம் அடுத்த நாளுக்கு சுப அறிகுறிகளை கொடுக்கும். ஆறாவது எச்சரிக்கை, ராகு காலம் காலை பத்து நாற்பத்து ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு பத்து மணி வரை மற்றும் யமகண்ட காலம் மதியம் இரண்டு ஐம்பத்து ஐந்து மணி முதல் மாலை நான்கு பதினெட்டு மணி வரை ஆகியவற்றில் எந்த ஒரு நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரங்கள் குழப்பம், தவறான புரிதல் அல்லது அறியாத நஷ்டத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன.